அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலானது மரம் கேட்ட ஒரு துஆவை தான் ஓத போகிறோம். ஆனால் இந்த துஆவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஒரு முறை நீங்கள் ஸஜ்தா செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா ஒரு மரமானது இந்த துஆவை ஓதி ஸஜ்தா செஞ்சுருக்கு. அதை பற்றிய ஒரு சிறிய சம்பவத்தையும் அந்த துஆ என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நபி அவர்களை சந்தித்த ஒருவர் அபு சயீத் அல் குத்ரி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இன்றிரவு நான் தூக்கத்தில் ஒரு கனவு கண்டேன். நான் ஒரு மரத்திற்கு பின்னால் தொழுபவனைப் போலிருந்தேன். நான் அதில் சுஜூது செய்த போது நான் சுஜூது செய்வதைப் போலவே அந்த மரமும் சுஜூது செய்தது. மட்டுமின்றி மேற்கண்ட துஆவை அது ஓத நான் கேட்டேன் என்றார். மேற்கண்ட ஹதீஸை அறிவிக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஜிதாவுடைய வசனத்தை ஓதி சுஜூது செய்த நபி அவர்கள் அம்மரம் ஓதியதை பற்றி அம்மனிதர் கூறியது போலவே தானும் ஓதினார்கள் என அறிவிக்கிறார்கள். அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நபி அவங்க கிட்ட அபூ சயீத் அல் குத்ரி அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் ஒரு கனவு கண்டேன் யா ரசூலுல்லாஹ். அதில் நான் ஒரு மரத்துக்கு பின்னால் தொழக்கூடியவனாக நான் இருந்தேன். நான் சுஜூது செய்கிறது போலவே அந்த மரமும் சுஜூது செய்தது, கூடவே இந்த துஆவையும் ஓதுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த மரம் ஓதியது போலவே நபியவங்களும் ஓதி சுஜூது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இது திர்மிதி அபுதாவுதில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. இந்த ஒரு ஹதீஸ்லேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு மரம் ஒரு சிறப்பான ஒரு துஆவை ஓதி சஜ்தா செஞ்சுருக்கு. அந்த ஒரு துஆ தான் அல்லாஹும் மக்துப்லி பிஹா இந்தக அஜ்ரா வல அன்னி பிஹா விஸ்ரா வஜஅல்ஹா லி இந்தக துஹ்ரா வதகப்பலஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, இந்த சுஜூதின் மூலம் உன்னிடம் எனக்கு கூலியை எழுதுவாயாக, இதன் மூலம் என்னை விட்டு பாவத்தை அழிப்பாயாக, இந்த சுஜூதை உன்னிடம் சேமிப்பாக ஆக்குவாயாக. உனது அடியார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இதை நீ ஏற்றுக்கொண்டது போல் என்னிடமும் ஏற்றுக்கொள்வாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு மரம் எப்படிப்பட்ட துஆவை கேட்டிருக்கு பாருங்க. அதாவது இந்த சுஜூதின் மூலம் எனக்கு நற்கூலியை கொடியா அல்லாஹ்னு கேட்டிருக்கு, இன்னும் பாவத்தை மன்னிக்கும்படி கேட்டிருக்கு, இன்னும் இந்த சுஜூதை சேமிப்பாக வையா அல்லாஹ் அப்படின்னு கேட்டிருக்கு, இன்னும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட இருந்து நீ இதை ஏற்றுக்கிட்டது போல என்னிடமும் ஏற்றுக்கொள் அப்படின்னு கேட்டிருக்கு. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் இந்த மரம், செடி, கொடி, காற்று இதற்கெல்லாமே ஒரு அரசர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது எல்லாமே வசப்படுத்தக்கூடிய சக்தியை அல்லாஹ் அவங்களுக்கு தான் கொடுத்தான். அதனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட ஏற்றுக்கிட்டது போல் என்கிட்டையும் ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி ஒரு மரம் கேட்ட ஒரு துவா எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இந்த துவாவையெல்லாம் நம்ம இதுவரைக்கும் நம்ம கேட்டதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டு ஒரு முறை நீங்கள் சஜிதாவை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவாவை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் இந்த ஒரு சஜிதாவினுடைய சேமிப்பாக அல்லாஹ் நம்முடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு செழிப்பாக ஆக்கி வைக்கட்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பான ஒரு துவாவை இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதுல நம்ம எல்லோருமே மகிழ்ச்சி அடையணும். எவ்வளோ சிறந்த விஷயங்கள் பாருங்கள். வானம், பூமி, காற்று, இன்னும் மரம், செடி, கொடி எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தான் தெரியாது. இன்னும் இந்த துவாவை நபியவங்களும் ஓதியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு துவாவை நம்ம எல்லோருமே இன்னையிலேருந்து மனனம் செய்து வைத்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது நம்ம ஓதிட்டு ஒரு சஜிதாவை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம சொல்லுவோம். நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம். இன்னும் நமக்கு நல்ல அமல்களை சேமிப்பாக மாற்றி வைக்கலாம். இன்னும் நமது அத்தனை தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஒரு சின்ன அமலை கூட நம்ம விடக்கூடாது. ஒரு சின்ன அமலில் கூட நம்மளோட வாழ்க்கை மாறலாம். இன்னும் நமது தேவைகள் நமக்கு கபூலாகலாம். இன்னும் மறுமையினுடைய வாழ்வும் நமக்கு செழிப்பாகலாம். இன்னும் ஒரு சின்ன ஒரு அமல் தான் நம்மளை முழுமையான ஈமான்தாரியாக மாற்றலாம். இன்ஷா அல்லாஹ் அனைத்து படைப்புகளுடைய தேவைகளையும் கபூலாகக்கூடிய அந்த ரப்பு நமது தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.